12 ராசியில் ரிஷபராசி நேயர்கள் தான் அதிகப்படியான பலனை அடைய போகிறீங்க. ரிஷபராசிக்கு 11இல் லாபஸ்தானத்தில் சுக்கிரபகவான் உச்சமிட்ட சுக்கிரனும் ராகுவும் இணைந்திருப்பது மிகப்பெரிய யோகமே. ஒரு ஜாக்பாட்டுன்னே சொல்லலாம். எப்படி ஒரு லாட்ரி யோகம்னே சொல்லலாம் உங்களுக்கு. ரிஷபராசிக்கு எப்படின்னா, ரிஷபராசியோட அதிபதி சுக்கிரன் குரு வீட்டில் அமர்ந்திருப்பது. உங்கள் ராசி ஆல்ரெடி குரு இருக்கிறார். மீனராசி அதிபதி குரு உங்கள் ரிஷபராசி அமைந்திருப்பது பரிவர்த்தனை யோகம். உங்களுடைய லக்ஸுரி லைஃப்பை மாற்ற போகிறாரு. நீங்கள் சாதாரணமாக இருந்த நீங்கள் உங்கள் லைஃப்பை லக்ஸுரியாக மாற்ற போகிறாரு. எப்படின்னா, சாதாரணமாக ஒரு பைக்கில் போயிட்டு இருந்த நீங்கள் பெரிய வண்டியை வாங்க போகிறீங்க. சாதாரண காரில் போயிட்டு இருந்த நீங்கள் ஒரு லக்ஸுரி கார் வாங்க போகிறீங்க. எப்படி வீட்டுக்கு லக்ஸுரியாக சின்னதாக இருந்த டிவி மாற்றிட்டு பெரிய டிவியை வாங்கி வைக்க போகிறீங்க. வீட்டை அப்படியே பல பலன்னு அழகுபடுத்த போகிறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்கள் மனசுக்கு சந்தோஷமாக என்னென்ன நடக்குதோ பிடிக்குமோ அதெல்லாம் நீங்கள் இந்த 4 மாதத்தில் வீட்டில் செய்ய போகிறீங்க. நீங்கள் ஒரு யோகம் என்றே சொல்லலாம். உச்சமற்ற சுக்கிரன் உங்களுக்கு வந்திருப்பது 2026ஆம் ஆண்டு ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கொள்ளலாம். ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிருங்க, இந்த சுபகாரியம் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாங்கலாம். வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலாம். ஒரு சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக சுக்கிரன் கொடுப்பார். கண்டிப்பாக அந்த ஒரு புத்திர பாக்கியத்துக்கான ஒரு வாய்ப்பு இந்த 4 மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் சந்தோஷப்பட போகிறீங்க. அதாவது மன சந்தோஷப்பட வேண்டிய நிகழ்ச்சிகள் அனைத்தும் நினைக்கும். நீங்கள் ஒரு அப்பா ஆக போகிறீங்களா எவ்வளோ பெரிய சந்தோஷம், அம்மா ஆக போகிறீங்களா எவ்வளோ பெரிய சந்தோஷம், ஒரு 4 பேர் உங்களை பாராட்டுறாங்களா அது மனசுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம். மொச்சக்கொட்டை பரப்பிட்டு அது மேலே வந்து காமாட்சி மலர்களை ஏற்றி பாருங்கள். உங்களுக்கு வந்து சுக்கிரன் காசு எந்த பக்கம் வருதோ தெரியாது. அந்த அளவுக்கு இப்போ வீட்டில் வந்து லட்சுமி கலாச்சி வந்து உட்கார. அதனால் வந்து நீங்கள் தேவையில்லாத வீட்டு செலவை குறைச்சிட்டிங்களா நீங்கள் உங்களுக்கு எல்லாமே லாபகரமாக நடக்கும். 2025ஆம் ஆண்டிற்கான சுக்கிர பெயர்ச்சி. இந்த ஆண்டில் குரு பகவானும் சனி பகவானும் ராகு பகவான் கேது பகவான் எல்லாமும் பெயர்ச்சி இந்த வருடத்தில் இருக்கிறது. இருந்தாலும் நம்ம இப்பொழுது பார்ப்பது சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது இந்த ஆண்டில் என்பதை நாம் விரிவாக மேஷம் முதல் மீனராசி வரையில் விரிவாக பார்ப்போம் வாருங்கள். 12 ராசியில் ரிஷபராசி நேயர்கள் தான் அதிகப்படியான பலனை அடைய போகிறீங்க. ரிஷபராசிக்கு 11இல் லாபஸ்தானத்தில் சுக்கிரபகவான் உச்சமிட்ட சுக்கிரனும் ராகுவும் இணைந்திருப்பது மிகப்பெரிய யோகமே. ஒரு ஜாக்பாட்டுன்னே சொல்லலாம். எப்படி ஒரு லாட்ரி யோகம்னே சொல்லலாம் உங்களுக்கு. ரிஷபராசிக்கு எப்படின்னா, ரிஷபராசியோட அதிபதி சுக்கிரன் குரு வீட்டில் அமர்ந்திருப்பது. உங்கள் ராசி ஆல்ரெடி குரு இருக்கிறார். மீனராசி அதிபதி குரு உங்கள் ரிஷபராசி அமைந்திருப்பது பரிவர்த்தனை யோகம். எப்படி பரிவர்த்தனை மேடம்? குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிர வீட்டில் குருவும் அமர்ந்திருப்பது ஒரு ஜாக்பாட் பரிவர்த்தனை யோகமே என்று சொல்லலாம். ஏன்னா லாட்ரி விழுற யோகமே இருக்குதுங்க ஐயா. சொல்லப்போனாக்கா நீங்கள் ஒரு கனவு கற்பனை பண்ணியிருப்பீங்க, அதை வாங்கலாம் இதை வாங்கலாம், லாட்ரி விழுமான்னு வாங்கி வச்சுருக்கோம்னு பாருப்பீங்க. அருமையாக உங்களுக்கு. அதுவும் கேரளாவில் இருக்கிறவங்களுக்கு bumper Christmas new year bumper விட்டுருக்காங்க கேரளாவில். அந்த வாங்கி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறீங்களா? இந்த ரிஷபராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு ஜாக்பாட் உங்களுக்கு கண்டிப்பாக லாட்ரி யோகம் இருக்கிறது. அதிகப்படியான பலன் இந்த சுக்கிர உச்சமற்ற சுக்கிரனால் அதிகப்படியான பலனை பெறப்போவது ரிஷபராசி அன்பர்களே. அதனால் இது வந்து உங்களை காலரை தூக்கி விட்டு நிமிர்ந்து சிரிக்கலாம். நீங்கள் எப்படி காலரை தூக்கி விட்டு நிமிர்ந்து நிற்கலாங்க, அந்த அளவுக்கு ஒரு பலன் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. உச்சமற்ற சுக்கிரன் ராகோடு இருப்பதுனால அளவுக்கு மீறி கற்பனைகளை கொடுப்பார், அளவுக்கு மீறி ஆசைகளை கொடுப்பார். அது எல்லாமே இந்த 4 மாதத்தில் உங்களுக்கு நிறைவேற கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்கிறதுங்க ஐயா. உங்களுடைய லக்ஸுரி லைஃப்பை மாற்ற போகிறாரு. சாதாரணமாக இருந்த நீங்கள் உங்கள் லைஃப்பே லக்ஸுரியாக மாற்ற போகிறாரு. எப்படின்னா, சாதாரணமாக ஒரு பைக்கில் போயிட்டு இருந்த நீங்கள் பெரிய வண்டியை வாங்க போகிறீங்க. சாதாரண காரில் போயிட்டு இருந்த நீங்கள் ஒரு லக்ஸுரி கார் வாங்க போகிறீங்க. எப்படி வீட்டுக்கு லக்ஸுரியாக சின்னதாக இருந்த டிவி மாற்றிட்டு பெரிய டிவியை வாங்கி வைக்க போகிறீங்க. வீட்டை அப்படியே பல பலன்னு அழகுபடுத்த போகிறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்கள் மனசுக்கு சந்தோஷமாக என்னென்ன நடக்குதோ பிடிக்குமோ அதெல்லாம் நீங்கள் இந்த 4 மாதத்தில் வீட்டில் செய்ய போகிறீங்க நீங்கள். அதே போல் தாய்மார்கள் நகை வாங்கணும்னு ஆசை இருந்ததா அழகாக நகை வாங்கி புது நகை வாங்கி போட்டு அழகு பார்ப்பீங்க. வீட்டுக்கு உங்களுக்கு அதாவது மேக்கப் பண்ண வேண்டிய செட்டு எல்லாமே வாங்குவீங்க, புது புது துணி வாங்குவீங்க. வீட்டில் இருக்கிற ஸ்க்ரீன் கட்டன் வீட்டில் எல்லாத்தையும் மாற்றி எல்லாத்தையும் அழகுபடுத்துகிற அளவுக்கு இந்த 4 மாதம் உங்கள் அனைத்துக்கும் வாய்ப்பு கிடைக்க போகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு யோகம் என்றே சொல்லலாம். உச்சமற்ற சுக்கிரன் உங்களுக்கு வந்திருப்பது 2026ஆம் ஆண்டு ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கொள்ளலாம். ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிருக்கிற இந்த சுபகாரியம் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாங்கலாம், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலாம். ஒரு சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக சுக்கிரன் கொடுப்பார். வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, அது ஒரு இடம் வாங்கணும், ஒரு கடகால் போடணும் புது வீடு கட்டுறதுக்கு, கண்டிப்பாக அது உங்களுக்கு மேன்மை தரும். உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு உங்களுக்கு கொண்டு போக போகிறாரு. காதல் செய்பவர்களுக்கு காதலில் இந்த சுக்கிர பகவான் வெற்றியை கொடுப்பார். இதுவரை யாருமே ஃப்ரெண்டே இல்லாத இருக்கிறவங்களுக்கு கூட ஆண்களுக்கு ஒரு பெண் நண்பர் கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்கும், ஒரு பெண்ணுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டு கிடைக்கும். இதெல்லாம் வந்து இந்த மனசு சந்தோஷப்படுற மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு கூட்டி கொடுப்பாரு. இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் நீங்கள் பிரேக்கப் ஆகாத மாதிரி நீங்கள் பக்குவமாக கொண்டு போயிட்டு நீங்கள் வழிபடுத்தி செல்லலாம். நீங்கள் உங்களுக்கு அதாவது நீங்கள் வந்து இப்போது இந்த உச்சமற்ற சுக்கிரனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பண வரவு உங்களுக்கு காத்திருக்கிறது. நீங்கள் ஏதாவது வெளியில் கொடுத்துருந்தீங்களா கூட அந்த அமௌண்ட்டு உங்களை தேடி வந்து சேரும்.
பெண்களால் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு லாபம் ஆதாயம் காத்திருக்கிறது. பெண்கள் என்னன்னா அப்பா, அம்மா, தங்கச்சி, மனைவி, உங்கள் பிள்ளைகள். ஸோ இது மாதிரி பெண்களால் ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரிய யோகமும் இருக்கிறது. அதனால் வந்து அவர்களை கூடுமான வரையில் பக்குவமாக நல்லபடியாக நல்ல வார்த்தை பேசி அரவணைத்து செல்ல செல்ல உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் குடும்பத்தில் மேலும் வளரும். உங்களுடைய உச்சமற்ற சுக்கிரனால் பார்த்தீங்களாக்கா நீங்கள் உச்சக்கட்டத்துக்கு ரிஷபராசி அன்பர்கள் போக போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய அதாவது படிக்கிற குழந்தைங்களுக்கு நோட் புக்கு, பேனா, பென்சில் இதெல்லாம் நீங்கள் வாங்க வாங்க உங்களுக்கு வாங்கி கொடுப்பா, உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசியில் ஆல்ரெடி குரு பகவான் இருக்கிறதுனால குருவும் சுக்கிரனும் சேர்த்து நீங்கள் ரெண்டுமே ஆக்டிவ் பண்ண பண்ண உங்களுக்கு பண வரவு, செல்வ வரவு, குழந்தை புத்திர பாக்கியம் அதுவும் சேர்ந்து கிடைக்கும் உங்களுக்கு. இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் சுக்கிர பகவானால் சுக்கிரனும் பரிவர்த்தனை இருக்காங்கல்ல, சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை இருப்பது மிகப்பெரிய ஒரு அந்த புத்திர பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்கய்யா. ரொம்ப நீண்ட நாளாக நீங்கள் காத்துட்டு இருக்கீங்களா புத்திர பாக்கியம் இல்லாமல், கண்டிப்பாக அந்த ஒரு புத்திர பாக்கியத்துக்கான ஒரு வாய்ப்பு இந்த 4 மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் சந்தோஷப்பட போகிறீங்க. அதாவது மன சந்தோஷப்பட வேண்டிய நிகழ்ச்சிகள் அனைத்தும் நினைக்கும். நீங்கள் ஒரு அப்பா ஆக போகிறீங்களா எவ்வளோ பெரிய சந்தோஷம், அம்மா ஆக போகிறீங்களா எவ்வளோ பெரிய சந்தோஷம், ஒரு 4 பேர் உங்களை பாராட்டுறாங்களா அது மனசுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம். அந்த மாதிரி மனம் சந்தோஷப்பட வேண்டிய நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரிஷபராசி உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். இது ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். நல்லபடியாக வாழ்க்கை தரத்தை உயர்த்துங்கள். உச்சமற்ற சுக்கிரனா அதை கூட ராகு இருப்பது உங்களுக்கு ஒரு பெரிய யோகமே. உங்களுக்கு அடித்தது உங்களுக்கு அதாவது ஊரே பொறாமப்படுற அளவுக்கு அவன் எப்படி இருந்தும் எப்படி மாறிட்டான் பாருங்க என்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வரப்போகுது. அதனால் வந்து அளவுக்கு மீறியும் சந்தோஷப்படாதீங்க. அதை வந்து வர சந்தோஷத்தை ஒரே அளவாக மெயின்டைன் பண்ணி பக்குவமாக வச்சு நீங்கள் அதை காப்பாற்றிக்குங்க. உங்களுக்கு வீடு வாங்குகிற யோகம் இருப்பதனால யாராவது வாடகை வீட்டு இருப்பவர்கள் புதுசாக வீடு வாங்கணும், கட்டிக்கிற வீடே நீங்கள் வாங்கிறதுக்கான அமைப்பெலாம் இருக்குது. இல்லை அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு ஏதாவது வாங்கணும்னு நீங்கள் நினச்சிருந்தீங்களாக்கா அதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறார்ல நல்லா, அதனால் வந்து அழகான வீடு கண்டிப்பாக உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாரு. யோகங்க அதான் வண்டி, வாகனம், நகை நட்டு இது மாதிரி எல்லாத்தையுமே உங்களுக்கு புது புது பொருளாக உனக்கு கொடுப்பார் உங்களுக்கு. அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த சுக்கிரன் உச்சமற்ற சுக்கிரனை நீங்கள் எந்த அளவுக்கு ஆக்டிவ் பண்ணி பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெண்கள் வந்து இந்த மொச்சக்கொட்டை மேலே வந்து காமாட்சி அம்மன் விளக்கை பரப்பிட்டு, மொச்சக்கொட்டை பரப்பிட்டு அது மேலே வந்து காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி பாருங்கள். உங்களுக்கு வந்து சுக்கிரன் காசு எந்த பக்கம் வருதோ தெரியாது. அந்த அளவுக்கு இப்போ வீட்டில் வந்து லட்சுமி கலாச்சாரம் வந்து உட்கார. அதனால் வந்து நீங்கள் தேவையில்லாத வீட்டு செலவை குறைச்சிட்டிங்களா நீங்கள் உங்களுக்கு எல்லாமே லாபகரமாக நடக்கும்.
சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனையில் இருப்பது, மீண்டும் சொல்கிறேன், பரிவர்த்தனையில் இருப்பது உங்களுக்கு ரெண்டு பேருமே ஆக்டிவ் பண்ணிங்களா? குரு பகவானையும் சுக்கிரன் ஆக்டிவ் பண்ண பண்ண உங்களுக்கு பிள்ளைகளால் ஆதாயம், மகாலட்சுமியால் ஆதாயம், உங்கள் குடும்பத்தில் டபுள் இன்கம், டபுள் ஆதாயம். ஒரு பக்கம் பிள்ளைகளால் ஆதாயம், ஒரு பக்கம் பெண்களால் ஆதாயம் உங்கள் குடும்பத்துக்கு. ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து உங்களை எங்கேயோ கொண்டு போக போகிறது. ஒரு சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருக்க தான் செய்யும். யார் யாரெல்லாம் சின்ன சின்ன வருத்தங்கள் அதெல்லாம் ஒரு பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இனிப்பும் காரமும் கலந்ததான் வாழ்க்கை. காரம் ரொம்ப குறைவாக இருக்கும், இனிப்பு தான் அதிகமாக இருக்க போகிறது. இந்த 4 மாதத்தில் வாழ்க்கையிலேருந்து இனிப்பு அதிகமாக சாப்பிட போகிறீங்க, அனுப்ப இருக்க போகிறது. அதனால் இதை பயன்படுத்தி கொண்டு எந்த அளவுக்கு நீங்கள் பக்குவமாக செல்ல வேண்டுமோ அந்த அளவு நீங்கள் செல்வது வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அதனால் உங்கள் குலதெய்வ வழிபாடு சுக்கிரன் உச்சத்தில் இருந்தாலும் குலதெய்வத்தை நீங்கள் மறக்காதீங்க. நம்ம தான் சுக்கிரன் உச்சத்தில் இருக்காரே அப்படின்னு மற்ற தெய்வமும் தேவையில்லை அப்படின்னு விட்டுடாதீங்க. குலதெய்வத்தை வழிபட வேண்டும். அப்போ தான் சுக்கிரனும் ஒன்று சப்போர்ட் பண்ணுவார். குலதெய்வத்தை வணங்காமல் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அது பலன் கொடுக்காது. அதனால் நீங்கள் உச்சம்பெற்ற சுக்கிரனை நீங்கள் பயன்படுத்த வேண்டும்னாலும் குலதெய்வத்தை முதலில் வழிபட வேண்டும். குலதெய்வத்தை வழிபட்டு சுக்கிர பகவான் உச்சமற்ற சுக்கிரனால் அதிகப்படியான லாபத்தை பெற்று வாழ்க்கையில் மேலும் மேலும் வளர, எல்லா செல்வமும் பெருக, வளமும் பெருக, 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ரொம்ப அமோகமாக சிறப்பாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.